சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் சுபிக்ஷா அவர்கள் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களின் பொம்மை என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை பொம்மை. இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. அந்த வீதியிலேயே பெரிய வீடு கிருஷ்ண மந்திரம் தான். முன்னாடி இருந்த திண்ணைகளும் ரேலியும் எல்லாரும் வந்து போறதுக்கு விசாலமா பெருசாதான் இருந்தது. எது வரைக்கும்னா அந்த வீட்டு பெரியவருடைய பேத்தி ராணி பிறக்கிற வரைக்கும். ஆமா, அந்த பேருக்கேற்ற மாதிரி அந்த வீட்டுக்கே அவதான் ராணி. ஒரு நாள் ராணி வந்து தவழ்ந்து பழகிட்டு இருந்தப்ப தனியா வந்து தவழ்ந்து பழகிட்டு இருந்தா. அப்ப படியிலேருந்து கீழே இறங்க வரா. அப்ப வந்து தாத்தா வந்து எங்கேயாவது வெளில போயிடுவாளோ அப்படின்னு பயந்துட்டு தாத்தா வந்து இந்த தென்னையோட சேர்த்து வச்சு கம்பி வச்சு கட்டிட்டாரு. இப்ப ராணிக்கு வயசு 4 ஆகுது. அவளுக்கு ஒரு தங்கச்சியும் பிறந்தாச்சு. இப்ப ராணியால வெளில போக முடியாது அப்படிங்கறனால தென்னை ஃபுல்லா அவளோட விளையாட்டு ஜாமான்லாம் போட்டு சுதந்திரமா விளையாண்டுட்டு இருப்பா. ராணி கிடைக்கிற ஒவ்வொரு விளையாட்டு ஜாமானையும் எப்பவுமே தூங்கும் போது, படுக்கும் போது, சாப்பிடும் போது எப்பயும் அவ கையிலே வச்சிருப்பா. அதுக்கப்புறம் அதை வீணாக்கி உடச்சி அது புதுமுகம் தேடுற வரைக்கும் அவ கூடயே தான் வச்சுப்பா. வீணாக்கி உடச்சி அவகிட்ட இருக்க பெரம்பு பெட்டிக்குள்ள போய் அதை போட்டுருவா. அவளே உடைக்காம தெரியாம உடஞ்சாலோ இல்லை யாராவது தெரியாம கை தவறி கீழே போட்டாலோ அவ்வளோதான், தலையை பிச்சுக்கிட்டு வீலு வீலுன்னு அழுவா. உடனே அவர் தாத்தா டக்குன்னு ஒரு புது பொம்மை எடுத்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. அவ தான் அந்த வீட்டு ராணியாச்சு. அந்த மாதிரி ஒரு நாள் அந்த பெரம்பு பொட்டியை தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து தென்னையில அந்த ஜாமான்லாம் கொட்டினான். அப்ப ஒரு சவுண்டு, ஹை எவ்வளோ சப்பு அப்படிங்கிற அந்த சவுண்டை ராணி கேட்டோடனே நிமிர்ந்து பார்க்கறா. அப்ப பெரட்ட தலையோட தன்னுடைய மோதிர விரலையும் நடுவிரலையும் வாய்க்குள்ள வச்சு சப்பிக்கிட்டு திறந்த மேனியா ஒரு குழந்தை வந்து அந்த கம்பிக்கு வெளில நின்னுட்டு ராணியை பார்த்து சிரிச்சுட்டு இருக்கா. ஐய நீதான் சட்டையே போடலையே அப்படின்னு ராணியோட மழலை குரலால கேட்டா. அதுக்கப்புறம் உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா.
அவளுக்கும் ராணி வயசு தான் இருக்கும். அந்த குழந்தை கை காமிச்ச இடம் ரொம்ப தூரத்துல எல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மாளிகையோட வெளிச்சுவரம் முடிகிற இடத்துல ஒரு முருங்கை மரம் வரும். அதுக்கு பக்கத்துல ஒரு தார்பாய கூரையா போட்டு தான் அந்த குழந்தையோட குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அங்கேருந்து எட்டி பார்த்த ராணிக்கு இந்த குழந்தை கை காமிச்ச இடம் தெரில. சரின்ட்டு அது கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா. உனக்கு எத்தனை சட்டை இருக்கு, யாரு சட்டை வாங்கி தருவா அப்படின்னு கேட்பா. அதுக்கு வந்து அந்த குழந்தை வந்து ராணி கேட்குற எல்லா கேள்விக்கும் சும்மா தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டே இருந்தது. உடனே ராணிக்கு அழுத்து போயிடுச்சு. ஏன்னாக்கா எந்த கேள்விக்குமே அவ சரியாவே பதில் சொல்லலை. அந்த குழந்தை ராணி கையில வச்சுட்டு அந்த பொம்மையே ரொம்ப முக்கியமா ரொம்ப பார்த்துட்டே இருந்தது. சரின்னு அழுத்து போய் இந்த திண்ணை மேலே ஏறி உட்காந்து அவ கையில வச்சுட்டு அந்த பொம்மைக்கு சட்டை போட ஆரம்பிச்சா. இங்க பாத்தியா, என் பொம்மை கூட சட்டை போட்டிருக்கு, நீதான் கெட்ட புள்ள, என் பொம்மை தான் சமத்து, நான் ரொம்ப சமத்து அப்படின்னு அவளுடைய மழலை குரலால சொன்னான். அப்ப வந்து உள்ள இருந்து ஒரு அழுவுற சவுண்டு கேக்குது. யாருன்னு பார்த்தா தங்கச்சி பாப்பாவுக்கு தலைக்கு ஊத்துறாங்க, அதுதான் பாப்பா அழுவுறா, உங்க வீட்டுல ஏதாவது பாப்பா இருக்கா அப்படின்னு ராணி வந்து அந்த குழந்தைய பார்த்து, அந்த சிறுமியை பார்த்து கேட்குறான். ஆ இருக்கே, எனக்கு தான் தம்பி பாப்பா இருக்கானே அப்படின்னு சொன்னா அந்த வெளியில நிற்கிற அந்த சிறுமி. அதுக்கப்புறம் இவங்க பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து சிவகாமி சிவகாமி எங்கடி போய் தொலைஞ்ச, பாப்பாவை பார்த்துக்கோ, நான் வேலைக்கு போகணும், வந்து கொட்டிக்கோ அப்படின்னு ஒரு தாயின் குரல் கேட்குது. உன் பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அம்மா கூப்பிடுறாங்க, நான் போய் பழையது தின்ட்டு வரேன் அப்படின்னு அந்த வெளியில நின்று சிவகாமி வந்து கிளம்பிட்டான். அவங்க போகும்போதே அம்மா வந்து அம்மா கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டே அவ வரா. அம்மா விட்டுட்டு போயிருந்தாங்க, ஆனால் இவ வெளில இருக்கா அப்படிங்கிறனால அம்மா கோவம் வந்தது. வரும்போது கெஞ்சிக்கிட்டே வரா. அம்மா அம்மா எனக்கு சட்டை வாங்கி தெரியா, சட்டை தெரியா அப்படின்னு சிவகாமி கேட்குறா. எங்கடி இருக்கு சட்டை அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஐய பொய் சொல்லாத, வெட்டிக்குள்ளதான் சட்டை வச்சிருக்கியே அப்படின்னு சிவகாமி சொல்றா. ஆமா, ஒரே ஒரு கிழிசல் தான் இருக்கு, அதையும் போட்டு புரட்டி வீணாக்கி போட்டுருவ, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா வீணாக்காம பத்திரமா புதுசு மாதிரி வச்சுக்கிறம்மா, நீ கொடுங்கம்மா அப்படின்னு, சட்டை இல்லாம எனக்கு வெக்கமா இருக்குமா அப்படின்னு சொல்றா சிவகாமி. சரி அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. அம்மா ஒரு பொம்மை வாங்கி தரியா அப்படின்னு கேட்குறா சிவகாமி. அதுக்கு அவங்க அம்மா சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவகாமி கேட்குறா, எப்போ வாங்கி தர அப்படின்னு கேட்குறா. அவங்க அம்மா நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமியோட அம்மா ரங்கம்மா அவங்க அந்த தெரு ஓரத்துல புதுசா கட்டிட்டு இருக்க அந்த கட்டணத்துல சித்தாள் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை 6 மாசமா தம்பி பாப்பா வயிற்றுல இருக்கும் போதே அவங்களுடைய கணவர் இறந்து போயிடுறாங்க. அதனால பிறந்த குழந்தை ஆண் குழந்தையாவும் அவருடைய கணவர் போலே இருக்கனால அவளுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்தது. உடனே சாப்பிடு அப்படின்ட்டு அலுமினிய தட்டுல பழையதை போட்டா ரங்கம்மா. அதை சாப்பிடும் போதே அந்த ராணி வச்சிருக்கிய அந்த பொம்மையை பற்றி சொப்புகளை பற்றி எல்லாத்தையும் பேசிக்கிட்டே சாப்பிட்றா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பெட்டியை திறந்து ஒரு கிளிசரை எடுத்து போட்டு விடுறா. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கிரவுண்டுக்குள்ளே இருந்த அந்த ஓட்டைக்குள்ளே விரலை விட்டு பார்த்துக்கிட்டே, அம்மா அம்மா ராணி புதுச்சட்டை போட்டிருக்கா அந்த பாப்பா அப்படின்னு சொன்னோடனே, அவங்கெல்லாம் பணக்காரவங்கடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ நம்மெல்லாம் அப்படின்னு சிவகாமி கேட்கிறா. நம்மெல்லாம் ஏழைங்கடி. சரி சரி பாப்பா பார்த்துக்கோ, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த தம்பிக்கு பால் கொடுக்குறாங்க. ஆனால் ஜுர மயக்கத்தில் பால் குடிக்காம மயங்கி கிடைக்குது. அவங்க அம்மாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு போகாமல் இருந்துடலாமா, இன்னைக்கு வேலைக்கு போகாமல் இருக்கலாமா அப்படின்னு ஒரு வினாடி யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வேலைக்கு போகலன்னா நைட்டு ராத்திரி சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு முனீஸ்வரன் பாரத்தை போட்டுட்டு ஓட்டமும் நடையுமா வேலைக்கு கிளம்புறா ரங்கம்மா. தம்பி பக்கத்துலேயே உட்காந்துருந்த சிவகாமி அம்மா அந்த தெருவை கடந்து உனைய அடிச்சு பிடிச்சிட்டு ராணி வீட்டுக்கு ஓடி வரா. இங்க பத்தியா நானும் சட்டை போட்டிருக்கனே அப்படின்னு கத்திட்டே இருக்கா. அப்ப ராணி வந்து சொல்றா, தங்கச்சி பாப்பா தூங்குறா, பாப்பா தூங்குது, சத்தம் போடாத அப்படின்ட்டு தன்னுடைய பொம்மைய மடியில போட்டு தட்டி கொடுத்துட்டே இருக்கா. அப்ப காலைல அவங்க அம்மா அவளுடைய தங்கச்சி பாப்பாவுக்கு தலைக்கு ஊத்துனது ஞாபகம் வந்தது. இப்ப என் பொம்மையும் குளிப்பாட்டணும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைப்பு வந்து அண்டாக்கு பக்கத்துல போய் உட்காடுறா. அந்த பொம்மைக்கு முதல் தீப்பிலேயே கண்ணும் மூக்கும் போயிடுச்சு. வீலு வீலு நாள ஆரம்பிச்சிடுறா. உடனே சிவகாமிக்கு பயமாயிடுச்சு. உடனே தான் ஓடி போய் தம்பி பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டான். உட்காந்தோடனே தம்பியோட மூஞ்சியெல்லாம் தடவி கொடுத்து கையெல்லாம் ஆட்டவும் தம்பிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால அழ ஆரம்பிச்சிடறான். அவனுக்கு ஜுரமா இருந்ததுல அதனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவன் அழ ஆரம்பிச்சிடறான். அது அவளுக்கு விளையாட்டா இருந்தது. அதனால அடிக்கொரு தடவை அந்த மாதிரி சீண்டிக்கிட்டே இருந்தான். அப்பதான் சிவகாமிக்கு அந்த விபரீத விளையாட்டு ஞாபகத்துக்கு வந்தது. செவரு பக்கத்துல பச்சை தண்ணி வச்சிருந்தாங்க, சில்லுன்னு இருக்கும் அந்த தண்ணி. அந்த வீட்டு பாப்பா செஞ்ச மாதிரி காலை நீட்டிக்கிட்டு அந்த குழந்தைய தூக்கி தூக்க முடியாம தூக்கி தன் காலில் போட்டு அந்த பச்சை தண்ணிய எண்ணெய் தேய்க்கிற மாதிரி உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி விடுறா. அந்த குழந்தை ஈன சொரூபத்துல ரொம்ப சினுங்கி சினுங்கி அழுவுது. என்னடா கண்ணு அழாதீங்க அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு குவளை தண்ணியா ஊத்திட்டு இருக்கா. ஒவ்வொரு குவளை தண்ணியும் அந்த குழந்தைக்கு மூச்சு திணற வைக்குது. சிவகாமி ஒவ்வொரு குவளை தண்ணியா ஊத்திட்டு இருக்கா. 1, 2, 3வது குவளை தண்ணி ஊற்றும் போது அந்த குழந்தை எந்த ஒரு கஷ்டத்தையும் எதுலையுமே காமிக்காத சாந்தமா அதை ஏற்றுக்குச்சு. அதுக்கப்புறம் அவளை தொடச்சி விட்டுட்டு பூ வச்சு பொட்டு வச்சு தலை சீவி ட்ரெஸ்ஸு போட்டு ரெடியாக்கி படுக்க வச்சிருச்சு. துவண்டு கலந்த அவளுடைய தலையையும் நிமித்து வச்சுட்டு, ஏன் தம்பி சிரிக்க மாட்டேங்கிறா, அழுவ மாட்டேங்கிறா அப்படின்ட்டு சிவகாமிக்கு ஒரு யோசனை வந்தது. அப்புறம் தம்பி சிரி சிரி, அக்காவை பார்த்து சிரி அப்படின்னு சொல்றான். ஆனா சிரிக்கல. கையாட்டு அப்படின்னு சொல்றான். என்னடா தம்பி பொம்மை மாதிரியே பாக்குற, நீ என்ன பொம்மை ஆயிட்டியா அப்படின்னு ரொம்ப குஷியா கைகளை தட்டி சொல்லிட்டே இருக்கா அவ. சாயங்காலம் ரங்கம்மா வீட்டுக்கு வரும்போது அந்த கிருஷ்ணமதுரம் மாளிகைக்கு முன்னாடி ஒரு சாயம் போன ஒரு மண் பொம்மை தூக்கி எறிஞ்ச வேகத்துல ஒரு கால் மட்டும் உடஞ்சி கிடக்குது. மதியானம் வந்து சிவகாமி பொம்மை கேட்டதை ஞாபகம் வந்தது. சரின்ட்டு அதை எடுத்து தான் மடியில சுருட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கா. அப்ப கொஞ்ச தூரத்துலேயே சிவகாமி வந்து அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே வரா. என்னடி இங்கேயே ஓடி வரேன், வீட்டுக்கு தானே வாரேன் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா அப்படின்னோடனே அவங்க அம்மா வந்து அந்த பொம்மை எடுத்து கையில கொடுத்து, இந்தா நீ கேட்ட பொம்மை அப்படின்னு கொடுக்குறாங்க. இதாம்மா அந்த பாப்பாவோட பொம்மை உடஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டுட்டு, நம்ம தம்பி பாப்பா இருக்கால, தம்பி பாப்பா ஆமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவன் பொம்மை ஆயிட்டாமா அப்படிங்கிறாங்க. அவன் வந்து உடனே பாரேன் அப்படின்னு அவன் அம்மா இழுத்துட்டு போறா சிவகாமி. அவங்க அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடி சொல்ற பாவி அப்படின்னு அவசர அவசரமா ஓடி போய் பாக்குறாங்க. குளிக்க வச்சு தொடச்சி பூ வச்சு பொட்டு வச்சு தலை சீவி அப்படியே ட்ரெஸ்ஸு போட்டு அந்த குழந்தைய படுக்க வச்சிருக்கா. அதை பார்த்தோன்னே என் மவனே என்னாச்சு உனக்கு அப்படின்னு அவங்க அழுகுறாங்க. அதை பார்த்தோன்னே சிவகாமிக்கு யோசனையா இருக்கு. என்ன தம்பி தான் அழகா பொம்மை ஆயிட்டானே, ஏன் அம்மா அழுவணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா அவங்க அம்மா அழுகுறதை பார்த்துட்டு அவளுக்கு உதடெல்லாம் துடிக்குது. அவளும் அழுதுடுவா அப்படின்னு ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறாங்க. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.